இன்னைக்கு எத்தனையோ பேரு உடனே சொல்லுவாங்கம்மா, ஒரு விளக்கு போட்டேம்மா, எனக்கு விக்கிரகம் வாங்க இது முடியல, ஒரு படம் வாங்கி வைக்க கூட முடியலன்னு நினைக்கிறவங்க கூட ஒரு விளக்கு நான் ஏத்தி அம்பால கும்பிட்டேன், அவ முத முதல்ல தெரிகிறது ஜோதி ரூபத்துலதான் எல்லாருக்குமே காட்சி கொடுக்குறா. இதுல பெரிய சம்பந்தம் என்னன்னா, நாங்களுமே அவளை விளக்கு வடிவுல தான் கொண்டு வந்தோம். அஹ் அதுக்கு முன்னாடி வாராகி விக்கிரகம் கேட்டு வந்தா நாங்களே வித்தியாசமா பார்ப்போம். ஆறு மாசத்துக்கு ஒரு விக்கிரகம் வித்தா பெரிய விஷயம். இன்னைக்கு விளக்கு கடையில இருந்து மட்டும் ஒரு ஒன்றரை லட்சம் விக்கிரகம் போயிருக்கு அப்படின்னா அது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அத்தனை புரட்சியும் அந்த விளக்குல இருந்து ஆரம்பிச்சதுதான். எனக்கு எது இருக்கோ இல்லையோ, ஒரு விளக்கை ஏத்தி வச்சு அதுல அம்பாளை கும்பிட்டா கண்டிப்பா அவ அதுல காட்சி தருவா. நம்மளுடைய கவலைகளை நிமிஷத்துல மேஜிக் மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மேஜிக் நடக்கக்கூடிய தருணம் இந்த ஒன்பது நாளும் அவ்வளவு அம்பாள் இங்கெல்லாம் நாங்க வந்து ஒரு மூணு நாலு மாசமாவே எப்படா இந்த ashada navaratri வரும், இன்னும் இன்னும் எத்தனை நாள் இருக்கு, இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு எண்ணிக்கிட்டு இருக்கிறோன்ற மாதிரியான ஒரு உற்சாகத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாவும் பாக்குறோம்.